Vijay TV பிரபலமும் நடிகருமான ரோபோ சங்கர் இப்ப காலமாயிருக்காரு. இவரோட இறப்பு மிகுந்த மன வருத்தத்தை எனக்கும் தான் உண்டாக்குது. 46 வயசுடைய ரோபோ சங்கர் அவர்கள் சின்ன திரையில பிரபலமா இருந்தாரு. அது மட்டும் இல்லாம வெள்ளித்திரையிலும் பல நகைச்சுவை கதாபாத்திரங்களை ஏத்து நடிச்சிருக்காரு. இந்த நிலையில தான் ரோபோ சங்கர் நேற்று முன்தினம் பாத்தீங்கன்னா ஒரு படப்பிடிப்புல ஈடுபட்டிருக்காரு. அங்க திடீரென அவர் மயக்கம் போட்டு விழுந்திருக்காரு. உடனே படக்குழுவினரும் சுதாரிச்சு அவரை சென்னை துரைப்பாக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் மருத்துவமனையில தான் அனுமதிச்சாங்க. ரோபோ சங்கருக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்த டாக்டர் என்ன சொன்னாங்கன்னா, நீர்ச்சத்து குறைபாடு மற்றும் குறைந்த ரத்த அழுத்தம் இருக்கிறது தான் அவரோட மயக்கத்துக்கு காரணம்னு சொல்லியிருக்காங்க. சோ கொஞ்ச நாள் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டாதான் அவர் கியூர் ஆவாருன்னு சொல்லிட்டு அவரை மருத்துவ கண்காணிப்பிலே வச்சிருந்தாரு.
இருக்காங்க.
வென்டிலேட்டர் ஹெல்ப்போட ட்ரீட்மெண்ட்ல இருந்த ரோபோ சங்கர் பாத்தீங்கன்னா சிகிச்சை பலன் இல்லாம உயிரிழந்திருக்காரு. இவரோட மறைவு திரையுலகினர் மட்டுமல்லாம நமக்குமே பாத்தீங்கன்னா ரொம்பவே ஷாக்கிங்கா இருந்தது. சில வருஷத்துக்கு முன்னாடி தான் ரோபோ சங்கர் அவர்கள் பாத்தீங்கன்னா மஞ்ச காமாலையால பாதிக்கப்பட்டிருந்தாரு. தீவிர சிகிச்சை பிறகு அவருக்கு உடல் குணமாச்சு. குணமானதுக்கு அப்புறம் மறுபடியும் படத்துல நடிக்க வந்த நிலைமையில அவர் உயிரிழந்திருக்காரு. சீரியஸ்லி ஒரு நல்ல என்டர்டெய்னரை நம்ம இழந்திருக்கோம். Rest in peace Robo Shankar.